இன்றைய புதையல் நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பான நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் மன்னிப்பை பார்த்தோம். ஒரு மன்னிக்கணும்னு சொன்னால் அவன் மன்னிப்பு வரணும்னா அவனுக்கு அன்பு இருக்கணும். இன்றைய தலைப்பு அன்பு. இந்த அன்பை பற்றி சொல்லணும்னா பவுலப்போஸ்தலன் கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் முழு முழுவதும் சொல்றார். அதில் ஒரே வசனத்தை நீங்கள் ஞாபகப்படுத்தினீங்கன்னா அந்த அன்பு முழுவதும் தெரியும். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அந்த வசனத்தின்படி நடந்தால் தான் அன்பு. மற்றபடி நான் அன்பு கூறுதேன்னு சொல்கிறது பெரிய காரியம் கிடையாது. அன்பு என்பது உலகத்தில் ஏற்பட்டது. இப்போ தாய் என்பது தான் உலகத்திலே சிறந்த அன்பு, எல்லாருக்கும் தெரியும். ஒரு தாய் அன்பு எவ்வளோ கூறுறாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதை பயன்படுத்துகிறோம். அதே போல் மனிதர் மாத்திரம் இல்லை, மிருகங்கள் கூட அன்பு செலுத்துது. ஆனால் நமது ஆண்டவர் தேவ அன்பு பெரிய அன்பு. எப்படின்னு சொன்னால், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்வது மட்டும் இல்லை, அவன் மேலே அன்பாக இருந்ததுக்கு பெரிய முக்கிய காரணம் என்னன்னா, நாம் எல்லாரும் ஆண்டவருடைய ஆதாம் ஏவாள் பாவம் செய்தனால அவருடைய அன்புக்கு பாத்திரமற்றாக போயிட்டோம். அவருடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாக இல்லாமல் போயிட்டோம். இந்த ராஜ்யம்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாரும் ஒன்று அறிஞ்சுக்கணும், இந்த உலக வாழ்வு கொஞ்ச நாள் தான். 80 வயசு இருக்குது. ஆனால் ஒரு சிலர் 120 வயசு வரைக்கும் இருக்காங்க. இன்றைக்கி கடந்த நாள் பத்திரிக்கையில் போட்டிருந்தாங்க, 117 வயசில் ஒரு பாட்டி இறந்து போனாங்க. ஆனால் 120 வயசுக்கு மேலே இருந்தால் யாருமே கிடையாது. அப்போ உலக வாழ்வு 120 வருஷம்தான். அதுக்கப்புறம் ஒரு வாழ்வு உண்டு. கிறிஸ்தவ நாம் எல்லாருக்கும் முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும், ஒரு வாழ்வு உண்டாதான் பரலோக வாழ்வு. அது நித்திய வாழ்வு. அது எத்தனை வருஷம்னு தெரியாது. அது ஒரு யுகா யுகமான வருஷம். அந்த வாழ்வுக்கு நம்ம போகணுன்னா தேவனுடைய அன்பை பெறணும். எப்படி பெறுகிறதுன்னா, தேவன் நம்ம பேரில் அன்பு வச்சு ஒரு மனிதன் பாவத்திலேருந்து மீளணும்னா ரத்தம் சிந்தணும். ரத்தத்தினால பாவம் மீட்கப்படும். அதனால நமது ஆண்டவராகிய தேவன் அவருடைய சொந்த குமாரனை உலகத்துக்கு அனுப்பி நமக்காக வேண்டி சிலுவையில் ரத்தம் சிந்த வச்சார். நமது ஆண்டவராகிய தேவன் 3 வருஷம் ஊழியம் செய்யும்போது அன்பை பற்றி அருமையாக சொல்லியிருக்கார். அன்பு கூறுங்க, அது முக்கியமாக ஒரு அன்பு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் சொல்கிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொல்றார். இது சாதாரண ஒரு எல்லாரும் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவராகிய சொன்னார், செய்தார். அதே மாதிரி கிறிஸ்தவர்களாய நாமும் நம்முடைய சத்துருக்களை சிநேகித்தால் தான் அந்த நித்திய உலகத்துக்கு போக முடியும். நம்ம கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்றதில்லை, அவருடைய சித்தப்படி செய்யணும்னு பைபிள் இருக்குது. ஆகையினால நீங்கள் ஒவ்வொருவரும் எல்லாரும் சத்துருக்களை சிநேகிக்கணும். அந்த அன்பு நமக்கு வரணும். அந்த அன்பு வரும்போது நம்ம இந்த உலகத்தை விட்டு மறையும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருந்து இருப்போம், அன்போடு இருந்தால் நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப சௌக்கியமாக இருப்போம். அது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நம்முடைய மரணத்துக்கு அப்புறமும் நல்லா சுயிச்சு இருக்கணும்னா சத்துருக்களை சிநேகிக்கணும், அந்த அன்பு கூறணும். இந்த வேதத்தின்படி நடங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. இந்த வாய்ப்பை தந்த கடவுளுக்கு தோத்திரம் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய சத்திய வேதத்திலிருந்து அன்பை பற்றி படித்தோம். நாங்கள் படிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நடந்து உம்முடைய ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகளாக, உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய மோட்சத்துக்கு வர நீரே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.